Ah Bigg Boss season eight day nine. நேத்துல இருந்து தான் இந்த பிக் பாஸ் சீசன் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது வரைக்கும் ஆண்கள் அண்ட் பெண்கள் அப்படின்னு சொல்லி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நேத்துல இருந்தா உண்மையான அந்த பிக் பாஸ் தீம் ஆண்கள் வெர்சஸ் பெண்கள்ங்கிற தீம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, இன்னைக்கு வாங்க, நேத்து பிக் பாஸ் டே நைன்ல என்ன நடந்துச்சு, என்ன விஷயம்லாம் ஹைலைட் ஆயிருந்துச்சு, என்ன விஷயம்லாம் யார் யாரெல்லாம் சண்டை போட்டாங்க, யார் யாரெல்லாம் அழுதா, இந்த விஷயம் எல்லாத்தையும் தீவிரமா தெளிவா ஷார்ட்டா இன்னைக்கு ரிவ்யூல பார்க்கலாம். வாங்க ரிவ்யூ போகலாம். ரிவ்யூ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தயவு செய்து ஆதரவுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் போடுறேன். இது நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா உங்க சப்ஸ்கிரைபரும் வீடியோவும் ஈக்குவலா இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு வீடியோ போட்டோம்னா முந்நூறு சப்ஸ்கிரைபர் தான் இருக்கீங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனல் வளர்றதுக்கு நீங்க ஒரு முக்கிய காரணமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை நான் நேற்று சொன்ன மாதிரி டெய்லி சொன்ன மாதிரி தயவு செய்து அழுத்துங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போகிற பல விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து சேரும். நீங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஒருத்தன் இருக்கான்டா உலகத்துல, இப்படி ஒருத்தன் சேனல் நடத்திட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ ப்ளீஸ் ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். Bigg Boss season eight day nine நேற்று என்ன ஹைலைட்டான பாயிண்ட் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த நேற்று பார்த்தீங்கன்னா எயித்து டே எயிட் எபிசோடு என்ன பாச்சுன்னா, கிராசரி எடுத்து வச்சாங்க. ஆனால் எவ்வளோக்கு எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ அதோட முடிச்சிட்டாரு. இன்னைக்கு டே நைன்ல வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணாரு, கேர்ள்ஸ் டீம் வந்து ஏழாயிரத்தி அறநூறுவாய்க்கு எலி எலிஜிபிள். அந்த எலிஜிபிள் அமௌண்ட்டுக்கு போல ரெண்டாயிரத்தி எட்நூறுவா ஐநூறுரூவா சம்பந்தம் அந்த மாதிரி தான் வந்து சம்திங் தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸோ அவங்க வாங்கினது எல்லாம் பொருள்லாம் அவங்களுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி <clears throat> boys team இவங்க வந்து எட்டாயிரத்தி எழுநூறுவா சம்பாதிச்சாங்க. ஆனா இவங்க எடுத்த பொருள் பன்னெண்டாயிரத்தி முந்நூறு சம்திங்க்கு எடுத்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நான் என்ன கொடுக்குறேனோ அதை தான் கொடுக்க முடியும், அவங்க எடுத்தது வராது, நான் என்ன விரும்பி கொடுக்குறேனோ அதை வச்சுதான் இந்த வாரம் ஃபுல்லும் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்தாரு. அதாவது பாய்ஸ் டீமுக்கு அதாவது ஒரு ரூல்ஸ் இருக்கு, இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அவங்க எடுத்த பொருள் எடுத்துருவாங்க. அதே மாதிரி ஐநூறு ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா ஐம்பது பர்சன்டேஜ் பொருள் அவங்க எடுத்ததை எடுத்துருவாங்க. பட் ஆயிரத்துக்கு மேல போனா அவங்க என்ன பிக் பாஸ் என்ன கொடுக்குறாரோ அதை வச்சுதான் இவங்க அன்னைக்கு வாரம் ஃபுல்லும் சமைச்சு சாப்பிடணும். ஸோ இந்த அடிப்படையில் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு பொருளும் எடுத்த பொருள் எதுவும் கிடைக்காது. பட் நான் என்ன விரும்பி கொடுக்குறேனோ அதை வச்சு தான் நீங்க சமைக்கணும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெடியை போட்டு பாய்ஸ் டீம் கொடுத்த உடனே கேர்ள்ஸ் டீம்லாம் கொண்டாட்டம்.
குத்து குத்தாட்டம் போடுறாளுக, சாவுங்கடா சத்து தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாள் வெறுப்படுத்திருப்பீங்க வெறுப்பேத்திருப்பீங்கன்னு சொல்லி அந்த ஆதங்க வீதங்கள்லாம் வெடிச்சு சிதறி எல்லாம் குத்தாட்டம் போடுறாளுங்க அந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்குக்கெல்லாம் பிளான் பண்றாங்க. தர்ஷா குப்தா இந்த அலுமினியம் என்னாச்சு எல்லாத்துக்கும் தெரியும், முன்னாடி எபிசோட்ல இந்த மாதிரி ஆண்கள் டீமுக்கு இது வந்து ஸ்டாப் பண்ணி விட்டாங்க. கேர்ள்ஸ் டீம் என்னமோ அப்பாடா தப்பிச்சோம்டா சனியன் டைம் தப்பிச்சோம்னு நினைச்சு அமுச்சு விட்டாங்களா என்னன்னு தெரியல, இங்கிட்டு வந்துருச்சு. இங்கிட்டு வந்து ஒரே சண்டை, இது போற இடம்லாம் ஒரு சண்டை போட்டுட்டு இருக்கிறது தான் வேலை. இவங்க பாய்ஸ் என்ன பண்றாங்க, இது ஒரு ஆள்னு மதிக்காம டாஸ்க்கு எதுலையுமே சேர்த்துக்காம, கேமு டாஸ்க்கு எதுலையுமே சேர்த்துக்காம, ஆக்டிவிட்டி எதுலையுமே சேர்த்துக்கல, எதையுமே வந்து கன்சிடர் பண்ணனால இதுக்கு ஒரு புலம்பல், எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டீங்க, என்ன எந்த இதுலையுமே வச்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சு பூச்சின்னு கத்திக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த லிவிங் ரூம்ல வச்சு தான் இந்த கிராசரி எவ்வளவு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது கேர்ள்ஸ் பாய்ஸ் டீம் வந்து இந்த மாதிரி இவ்வளவு எடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே கத்துது லிவிங் ரூம்ல, இந்த மாதிரி நான் வந்து உங்களோட சேர்ந்து கஷ்டப்படணுமா, இப்ப நீங்க இவ்வளவு இப்ப பிளான் ஏ பிளான் பி எல்லாம் போட்டு இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணீங்க, ஆனா அது ஊத்திக்கிச்சு, இப்ப உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து நீங்க நினைச்சது சாப்பிட முடியாது, அவர் என்ன கொடுக்குறாரோ அதை தான் சமைச்சு சாப்பிடணும், உங்களுக்காக நானும் கஷ்டப்படணுமான்னு சொல்லி ஆச்சு பூச்சின்னு கத்துது. அப்ப பாய்ஸ் டீம்ல இருந்து ஒருத்தனும் வாயை திறக்கலாம் அமைதியா இருந்தாங்க. வாங்க நம்ம ஆண்கள் டீமுக்குள்ளார போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தர்ஷா குப்தரை சொல்றாங்க. சரின்ட்டு இது அங்கிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா அப்படியே கோவத்துல போற மாதிரி இருக்கு, ஆனா அங்கிட்டு போய் சிரிக்குது. இது வந்து கண்ணாடி மூலமா நம்ம jeffrey தலைவன் பாத்துட்டான், jeffrey விஷாலும் பாத்துட்டாங்க. சோ அடுத்து ரூமுக்குள்ளார போய் வெளுத்து வாங்குறான் jeffrey. அதாவது முத்துக்குமரன் வந்து பேசுறான், வாய் வார்த்தையில தமிழ் வார்த்தை போட்டு இதெல்லாம் பேசுறான். ஆனா நேத்து jeffrey நல்ல குரல் கொடுத்தான் பாய்ஸ் டீமுக்கு. ஏங்க நீங்க வந்து இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு போறீங்க, இங்க கோவமா போறீங்க, அங்க சிரிச்சுட்டு போறீங்க, அப்ப உண்மையிலுமே நீங்க என்ன நடி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா எங்கள்கிட்ட, உங்களோட பாய்ஸ் டீம்ல இருக்கிற மாதிரி சொல்லி ஒரு பாயிண்ட கேட்கறான். உடனே அதுக்கு மழுப்பி அது இதுன்னு பதில் சொல்லு தர்ஷா குப்தா. அது என்ன சொல்றது, அந்த அழுமூஞ்சியோட மூஞ்சியை வந்து உடச்சிட்டான் jeffrey. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இது வருது, ஆஹ் யார் யாரு இந்த மாதிரி வெசல் வாஷிங் கிச்சன் டீம் யாரு, அந்த கிச்சன் இன்சார்ஜ் யாரு, அந்த vessel incharge I mean bathroom cleaning incharge யாரு, அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க பாய்ஸ் டீம்ல. பேசிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா வழக்கம் போல பாய்ஸ் டீம் வந்து ஒருத்தன் பிளான் பண்றான், மீதியெல்லாம் அமைதியா இருக்காங்க. டக்குன்னு சரி வாங்க உள்ளார போய் சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லிவிங் ரூம் ஓடணும்னா பின்னாடியே தர்ஷா குப்தா ஓடி வருது. யாரையா செலக்ட் பண்ணீங்க, யாருக்குமே தெரியாம நீங்க ஒரு ரெண்டு பேரு முடிவு பண்றாங்க, மீதி எல்லாம் ஓடி வரீங்க, யாருன்னே தெரியாம வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி புலம்பிக்கிட்டே வருது. இதான் பாய்ஸ் டீம். ஹர்ஷா குப்தா நீ கேர்ள்ஸ் டீம்ல இருக்கீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் கையை தூக்கிக்கிட்டு நான் வந்து என்னையும் செலக்ட் பண்ணி என்னையும் செலக்ட் பண்ணி அடிச்சுக்கிறீங்க, அந்த மாதிரி கிடையாது பாய்ஸ் டீம். ஒருத்தன் முடிவு பண்ணுவான், மீதி உள்ளவன் தலையை சாய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் தேர்ந்தெடுத்து இது பண்ணிட்டுருவாங்க. அங்க போயிட்டு ஒரே சண்டை, இந்த மாதிரி என்னை வந்து எதுக்குமே சேர்த்துக்க மாட்டீங்க அப்படின்னு மறுபடியும் jeffrey வந்து லிவிங் ரூம்லயே வச்சு சேரான். எப்படிம்மா நீ வந்து எந்த விஷயமும் வந்து நீ இது பண்ண மாட்டற, இப்ப யாரு வந்து உன்கிட்ட யாராவது கேட்டாங்களா அந்த மாதிரி ரெண்டு பேர் தான் முடிவு பண்ணுவாங்க, மீதி எல்லாம் தலையாட்டுவாங்கன்னு சொல்லி யாராவது கேட்டாங்களா அப்படின்னு சொன்னா ஆர்ஜி ஆனந்த் எங்கிறது கை நான் கிட்ட கேட்டேன் அப்படின்ட்டு கேட்டா நீ சொல்லிடுவியா? தர்ஷா குப்தா வெளுத்து வாங்குறான், நீ கேட்டா நீ சொல்லிடுவியா? பாய்ஸ் டீம்ல வந்துட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு விளையாண்டுகிட்டு இருந்தீங்கன்னா உன்னை நம்பி நாங்க எப்படி டாஸ்க்ல சேர்த்துப்போம், எப்படி கேம்ல சேர்த்துப்போம் அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறான். நான் அப்படிதான் பேசுவேன் ஆச்சு புச்சுன்னு கத்திட்டு தர்ஷா அந்த அலுமினி தர்ஷா குப்தா ஓடிடுது. ஸோ நேத்து பார்த்தீங்கன்னா jeffrey வந்து வெடிச்சு தள்ள ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி ரஞ்சித், ரஞ்சித்தை நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்துருக்கோம் தங்கம் செல்லம் அப்படின்னு பேசி தான் பார்த்துருக்கோம். ஆனா நேத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் இருந்துச்சுங்க. பார்த்தவங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து ஒரு மாற்றம் தெரிஞ்சுச்சு நேற்று ரஞ்சித்திட்ட. அதாவது இந்த வழக்கமான ரஞ்சித் தங்கம் செல்லம் குழந்தை அப்படின்னு பேசல, டாஸ்க்கு கொடுப்பாரு, அதை செய்யலைன்னா பனிஷ்மெண்ட், எந்த ஒரு இதுவும் கிடையாது. கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா மாறி இருக்காரு மனுஷன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஏன்னா இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்காரு, அவர் போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னு சொல்லி அவருக்கே மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால கொஞ்சம் வித்தியாசமா இருக்காருன்னு எனக்கு தோணுது, உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு தெரியல. அடுத்து பாத்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க பாய்ஸ் டீம்ல நிறைய பனிஷ்மெண்ட். சௌந்தர்யாவுக்கு கொடுக்குறாங்க பனிஷ்மெண்ட், தர்ஷிகாவுக்கு கொடுக்குறாங்க, ஜாக்லின் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆஹ் ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா இந்த ஜாக்லின் என்ன பண்ணுது, இந்த மாதிரி கிச்சன் டீம்ல இருந்து ஒரு லிக்யூடோ கொண்டு போய் அந்த மாதிரி அந்த சைடு போயிருது, கேர்ள்ஸ் டீம் எடுத்துட்டு போனோம்னா ரஞ்சித் என்ன பண்றாரு, இந்த மாதிரி எனக்கு நான் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு, ஐ மீன் அந்த லிக்யூடை வந்து கொடுத்துட்டு போயிருமா அப்படின்னு சொல்லி நார்மலா சொல்றாப்புல. உடனே இது என்ன பண்ணுறாங்க, போய் தெனாவட்டா உட்காந்துக்கிட்டு கிண்டல் பண்ணுது ரஞ்சித். அந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கழிச்சு கொடுக்கட்டா அப்படின்னு சொல்லி கேர்ள்ஸ் எல்லாம் ஒன்னா உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை சொன்னோன்னு ரஞ்சித் போய் இந்த மாதிரி சொல்றாரு. உடனே முத்துக்குமரன் என்ன பண்றான், நீ அதெல்லாம் விடக்கூடாது, நீ பனிஷ்மெண்ட் பண்ணுங்க, உங்களை கேலி பண்ணவங்களை விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடறான். ரஞ்சித் வந்து இந்த மாதிரி போயிட்டு ஜாக்லின் உனக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேன், ஒன்றும் இல்லை, அந்த செவுத்தை பார்த்து நம்ம கிச்சன் கிச்சன் ரூம்ல உள்ள செவுத்தை பார்த்து அங்கே உட்காந்துருக்கணும் அமைதியா அப்படின்னு ஒன்று ஒரே அழுவை, அழு அழுவையான அழுவ அழுவ. இந்த கேப்டன் இருக்காரு பாத்தீங்கன்னா, தூங்குறவர் இருப்பாரு பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் சத்யா, இவர் என்ன பண்றாரு, கேப்டன்ஷிப்னால ரெண்டுத்துக்கும் ஈக்குவலான இதா இருக்கணும், அப்படி பயஸ்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஈக்குவலான இதா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வராரு. வந்துட்டு இந்த மாதிரி ஜாக்லின் ஜாக்லினுக்கு கொடுத்தது வந்து நைட்டு ஃபுல்லும் இருக்கிறதா சொன்னாங்க. பட் இவன் என்ன பண்றான்னா டின்னர் வரைக்கும் இருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து சொல்லி வெளியிடுறாரு. ஸோ அந்த மாதிரி உட்காந்து ஒரே அழுவ, என்னைய காரணம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுவ ஜாக்லின். உடனே மனம் முருகி போய் சத்யா வந்து சரி போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. உடனே முத்துக்குமரன் வந்து நல்ல ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு. அதாவது ரஞ்சித்தை வந்து அந்த பொண்ணு வந்து அழுகுறது, ரஞ்சித்தை கேலி கிண்டல் பண்ணாலும் அப்ப அவரு அழுவ முடியுமா, நாங்க ஆம்பளை, அவர் அழுவ முடியாதுங்கிறதுக்கு தான் எல்லாரும் அடக்கி வச்சிருக்காரு, அப்ப நாங்களாம் காட்டுப்பயலுகளா, அவங்கதான் மனுஷனா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டோம்னா சத்யா ஆஹா நம்ம தெரியாத்தனமா தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு இது வருது. அதே மாதிரி சச்சனா, இது பாத்தீங்கன்னா வெளியில போனதுக்கு அவ்வளவு ஃபீல் பண்ணோம், பட் இது மறுபடியும் உள்ளார எதுக்குடா வந்துச்சுன்னு சொல்லி இப்ப ஃபீல் பண்ண வைக்குது. ஏன்னா ஆஹ் ஜாக்லினுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தோன்னே இவங்க வந்து ஒண்ணு, அதாவது ஒன்னா இருக்காங்க, ஜாக்லின் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளார உட்காந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து அவங்க போனா தான் வெளியில வருவேன் வெளியில வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை தாண்டி பர்மிஷன் கேட்காம வந்து நின்றுகிட்டு இருக்கு. ஸோ அப்பயும் சொல்றாங்க தயவு செய்து வெளியில போயிருமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாய்ஸ் டீம் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அதாவது வந்து கிச்சன்ல வந்து யார் வேலை செய்யறாங்க அவங்க தான் வந்து வெசல் டீம் வாஷ் பண்ணணும், வெசலும் வாஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாய்ஸ் டீம் வந்து ரெண்டு பேர் தான் கிச்சனுக்கு அலௌட் அப்படின்னு சொன்னோம்னா, அதுக்கப்புறம் கேர்ள்ஸ் டீம் வந்து என்னால எங்களால முடியாது, ரெண்டு பேர் மட்டும் எப்படி ஒரு நாலு வாரம் ஃபுல்லும் எப்படி சமைக்க முடியும், அதனால கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேப்டன் சொன்னோம்னா கேப்டன் கொஞ்சம் பேசி அதுக்கப்புறம் சரி மூணு பேர் வச்சுங்க, பட் அது ஸ்வாப்பிங் முறையில இருக்கணும், சுழற்சி முறையில இருக்கணும், ஆனா ரெண்டு பேர் தான் உள்ளார ஒர்க் பண்ணணும், இப்ப ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு டயர்ட் ஆயிடுச்சுன்னா இன்னொரு ஆள் வந்து வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து கொடுக்குற ஒரு தளர்வு கொடுக்குறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வெஷல் வாஷிங்கும் இவங்க மூணு பேர் தான் பண்ணணும், சுழற்சி முறையில ரெண்டு ரெண்டு பேரா பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா ஓன்னு அழுவ சச்சனா, எனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. அம்மா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உடம்பு சரியில்லை முடியாது அப்படின்னா எதுக்கு கேமுக்குள்ளார வர்றீங்க? இது வந்து கேம், இது வீட்டுல படுத்து தின்னுபிட்டு ஜாலியா படுத்து தூங்கணும். அதாவது உங்களுக்கு வந்து ஃபேம் ஆகணும் பிக் பாஸ்ல, ஆனா வந்து நீங்க எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ண மாட்டீங்க, எந்த ஒரு சுவாரஸ்யமும் காட்ட மாட்டீங்க, எந்த ஒரு கேமும் விளையாட மாட்டீங்க, சும்மா தின்னுட்டு படுத்துட்டு ஜாலியா காசிப்பு. அது வெளியில உங்களுக்கு வீட்டு தொல்லை, உங்க என்ன சொல்றது வீட்டுல எல்லாம் வேலை செய்யணுங்கிற ஒரு காரணம் தான் இங்க வந்து உட்காந்து ஜாலியா உட்காரலாம்னு வந்திருக்கீங்க. தப்பு சச்சனா, நீ ரொம்ப சின்ன பொண்ணு, நீ எல்லாம் சொல்ற மாதிரி ஓவர் மெச்சூரிட்டி ஓவர் கான்பிடண்டா உள்ளார வந்திருக்க, கூடிய சீக்கிரம் வெளில போயிருவ பாத்துக்கோ. ஸோ இந்த மாதிரி போகுது. அப்புறம் இன்னொன்னு, சௌந்தர்யாவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி பர்மிஷன் கேட்டு தான் உள்ளார வராங்க, இந்த மாதிரி நான் வாஷ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போயிட்டு இந்த மாதிரி அவங்க தட்டை வாஷ் பண்ணாம தர்ஷிகா வச்சிருக்க தட்டை வாஷ் பண்ணோம்னா அதையும் jeffrey பாத்துறான். jeffrey பார்த்துட்டு இந்த மாதிரி அவங்க வந்து அவங்க தட்டை வாஷ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. நேத்து பாத்தீங்கன்னா jeffrey வந்து ஃபுல்லா வாட்சிங்ல தான் வந்திருப்பாரு போல. பாய்ஸ் டீம் வேற பேசி வச்சிருக்காங்க என்னன்னு ஃபுல்லா வாட்சிங். உடனே அவளுக்கும் பனிஷ்மெண்ட், சௌந்தர்யாவுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்து அவங்களையும் உட்கார வச்சு சோத்த பத்திர உட்காருங்க அப்படின்றாங்க. அந்த பொண்ணு போய் அமைதியா உட்காந்து இந்த ஜாக்லின் மாதிரி அழுவுல அது பண்ண அமைதியா உட்காந்துட்டு வந்துடுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த jeffrey வந்து எல்லா இடத்தையும் வாட்ச் பண்ணிருக்காங்க. இவங்க கேர்ள்ஸ் டீம்னா உட்காந்து கும்மாளம் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கேர்ள்ஸ் டீம் கும்மாளம் அடிச்சு பேசும்போது தர்ஷா குப்தா என்ன பண்றாங்க, இந்த சைடு போயிடுறாங்க. உடனே வந்து பெர்மிஷன் கேட்காம இந்த சைடு வந்துட்ட, அதனால நாங்க சொல்லும் போதுதான் போகணும் அப்படின்னு சொல்லி வேணும்கே கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் உட்கார வச்சாங்க இதுல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உட்காந்துக்கிட்டு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வராம உட்காந்து சிரிச்சுக்கிட்டு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம jeffrey பையன் பாத்துக்கிட்டே இருக்கான். உடனே ஜாக்லின் வந்து நீ ஏன் இங்கேயே பா இங்க பாக்குற அப்படின்னா jeffrey என்ன சொல்றான், நான் உங்களை பார்க்கணும், பா இந்த சைடு தான் பார்க்கணும் அந்த சைடு பார்க்கணும், நீங்க எப்படி சொல்ல முடியும், நான் வந்து எங்க வேணா பார்ப்பேன் அப்படின்னோன்னா உடனே ஜாக்லின் வந்து நாங்க உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னா, ஏன் நான் நீங்க யாருமே எங்களை பார்க்கலையா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தன் பேரா சொல்றான். சச்சனா பேரை வந்து சொல்றான் இந்த மாதிரி jeffrey. So jeffrey வந்து நேற்று ஒரு என்ன மூடில் இருந்தான்னு தெரில, ஒரு டெரரான மூட்லேயே நேற்று வச்சு செஞ்சு விட்டான் எல்லாத்தையும். ஸோ அந்த மாதிரி தான் நேற்று பிக் பாஸ் வந்து போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வேற என்ன விஷயம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேற வேற முக்கியமான பாயிண்ட்லாம் எதுவும் நடந்த மாதிரி தெரில. ஸோ இதுதான் வந்து மூவ் ஆச்சு. ஸோ டே நைனோட ஹைலைட்டான பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் சாரி ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அது என்னன்னா இந்த டாஸ்க் கேம். இந்த கேம்ல யார் ஜெயிச்சாங்கன்னா வீட்டு பணி. அது என்ன ஒரு டயலாக் விட்டாரு போன வாரம், வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றிக்கனி, தோல்வி பெற்றவர்களுக்கு வீட்டு பணி அப்படின்னு சொல்லி ஒரு கேம் வச்சாங்களா. அதே மாதிரி நேற்று ஒரு கேம், அதாவது வந்து ஒரு பசில் மாதிரி எல்லா கண்டஸ்டண்டோட ஃபோட்டோஸ் இருக்கும், பசில் மாதிரி இருக்கும், அதை வந்து சேர்த்து இதை ஒட்டணும். அதே மாதிரி அதுல பார்த்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி, அதாவது எதிர்பார்க்காத விதம் வேற, அதுல பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீம் வந்து பாய்ஸ் டீம் ஜெயிச்சிடறாங்க. ஸோ இந்த மாதிரி ஜெயிச்சதுக்கப்புறம் ஆக்சுவலி இந்த vessel washing, bathroom cleaning, storage இது இது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாய்ஸ் இதுக்கு போயிடுது. அவங்க வந்து ரெண்டு வாரத்துக்கு இந்த கிளீனிங் பணியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ அதை ஆட்டோமேட்டிக்காக ஏற்றுக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா வந்து நான் வந்து ரொம்ப நாளாக பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன், என்னை மறுபடியும் பாத்திரம் கழுவி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சு எழுதிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து பிக் பாஸ் தர்ஷா குப்தாவை சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பி வைக்குமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது என்னுடைய கருத்து மட்டும் கிடையாது, நிறைய பேரோட கருத்து என்பது எனக்கு தெரிய வருகிறது. தயவு செய்து இந்த தர்ஷா குப்தா, அலுமினி தர்ஷா குப்தாவை தயவு செய்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க. அதெல்லாம் கேம் விளையாடுறது வேஸ்ட்டு. அதெல்லாம் வந்து சும்மா காசிப் பண்ணி பேசுறதுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த எப்படி யூடியூப் சேனல்ல நடத்திட்டு அதே மாதிரி காசிப் பண்ணி ஜாலியா இருக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்க அனுமதிக்காதீங்க, தயவு செய்து அமுச்சு விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நேற்று வந்து போச்சு Bigg Boss day nine. So வேற ஏதாவது இந்த பாயிண்ட் ஏதாவது சொல்ல விட்டனா, அடவரா இந்த பாயிண்ட்டை விட்டியடா, முக்கியமான பாயிண்ட்டை இதை சொல்லாம விட்டுட்டியடா அப்படின்னு சொல்லி எதுவும் நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பா யோசிப்போம். அதே மாதிரி நீ சொன்ன பாயிண்ட் இது கிடையாது, நீ சொல்றது தப்பு, அவங்க அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி எதுவும் நினைக்கிறீங்களா? அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதுதான் வந்து பிக் பாஸ் டே நைனோட ஷார்ட் ரிவ்யூ. ஷார்ட் ரிவ்யூனா டைம் பார்க்குறேன், பதிமூணு நிமிஷம் ஓடிடுச்சு. ஸோ ஆரம்பத்தில் டே ஒன்று டே டூலாம் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம் போச்சு இல்லை, இது வெறும் பதிமூணு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துல தான் வீடியோ போட்டுக்கிட்டு எப்படியோ உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிக் பாஸ் சீசன் பார்க்க முடியாதவங்க வந்து கண்டிப்பாக நம்ம ரிவ்யூ பா பார்த்தா தெரியும், கேட்டால் தெரியும் கண்டிப்பாக என்ன விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கேன் பிக் பாஸ் டே பிக் பாஸோட ரிவ்யூவை. இந்த பிக் பாஸ் நடக்கிற வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசனை பற்றி மட்டும்தான் ரிவ்யூ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ தெளிவாக அனலைஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலில் பிக் பாஸ் சீசன் எயிட்டோட தமிழ் சீசன் எயிட்டோட ரிவ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாம் மறக்காம டெய்லி வாட்ச் பண்ணுங்க. ஸோ வேற ஒன்றும் இல்லைங்க, நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப், அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, தயவுசெய்து பண்ணுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். ஸோ இதோட இன்னைக்கு video Bigg Boss day nine review இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ நாளைக்கு இதே மாதிரி டே டென்னோட ரிவ்யூவை நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் M B C channel. நன்றி, வணக்கம்.